வணக்கம் மக்களே, பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த செடிகளில் வந்து கத்தரி செடியில் வந்து மாவு பூச்சி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் தான் மாவு பூச்சி வர்றான்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இவ்வளோ நேற்றைக்கு நேற்றைக்கும் கூட எங்கள் இடத்துல குமரி மாவட்டத்தில் மழை பெஞ்சுங்க. பாருங்கள், மாவு பூச்சி வந்திருக்குது. செடிகளை எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க. பாருங்கள், செடிகளெல்லாம் அழகாக செழிப்பாக நின்னாங்க. மாவு பூச்சி வந்து எல்லாரையும் சரியாக நாசப்படுத்திட்டாங்க. பாருங்கள் பாருங்கள், காய்கள் எல்லாம் குட்டி குட்டியாட்டு பாருங்கள், குட்டி குட்டியாட்டு வந்து நிற்காங்க பாருங்கள். இந்த மாவு பூச்சிக்கு என்ன மருந்து கொடுக்கணும் ஒன்று கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நாளைக்கு காலையில் சாம்பா சமையல் பண்ணுறதுக்காக காய்கள் பறிக்கிறோம். பாருங்க, காலையில் சமையல் பண்ணுறதுக்காக பச்சை மிளகாயில் பச்சை மிளகாய் என்றைக்கு என்றைக்கும் அறுவடை பண்ணுறோம், வீடியோ போடுறோம்னு நினைக்காதுங்க. நாங்கள் காய்கறிகளே வாங்குறதில்லை. ஏதாவது தேவைக்கு வாழைக்காய் அப்படி ஏதாவது தான் வாங்குறது. மீதி எல்லாமே எங்கள் மாடியில் விளைய வெண்டைக்காய் இதுகளை வச்சு தான் நாங்கள் வெண்டைக்காய் பச்சை மிளகு பாருங்கள், பச்சை மிளகெல்லாம் செழிப்பாக நிற்காங்க. இதுகளை வச்சு தான் நம்ம சாப்பிடுறது. இது கீரை, கீரை நிற்கி தேவைக்கு காய்கறிகள் தேவைக்கு நிற்கிறாங்க. வெண்டைக்காய் பாருங்கள், இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்றது. பின்ன நாங்கள் ரெண்டு பேர் தான், அம்மாவும் அப்பாவும். பிள்ளைங்க வீட்டில் இல்லை. மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. பசங்க ரெண்டு பேரும் தூர இடத்துல இருக்காங்க. அதனால் நமக்கு ரெண்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் தானே, அதனால் இதில் கிடைக்கிய காய்கறிகளை வச்சு நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிடுறது. பாருங்கள், இந்த மாவு பூச்சிகளுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். என்ன மருந்து அடிக்கணும் எப்படின்னு சொல்லுங்கள் கமெண்டில். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.